இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தாறு நிதியாண்டு தொடங்கினதுல இருந்து முதல் குவார்டர் முடிஞ்சிருக்கு. இந்த ஃபர்ஸ்ட் குவார்டரோட ரிசல்ட்ஸை எல்லா நிறுவனங்களும் வெளியிட ஆரம்பிச்சுட்டாங்க. இதுல தான் ஜியோ நிறுவனம் கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் Net profit காமிச்சு மொத்த டெலிகாம் இண்டஸ்ட்ரீஸையுமே பிரமிக்க வச்சிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். இவங்களோட Q one ரிசல்ட்ஸ்ல என்னெல்லாம் விஷயங்கள் குறிப்பிட்டிருக்காங்க அப்படிங்கறத இந்த வீடியோல தெளிவா பார்க்கலாம். ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரி இந்தியா முழுக்க பல்வேறு துறைகள்ல ரொம்ப எக்ஸ்பர்டைஸா இருக்கிறாங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இவங்களோட ஒரு பார்ட்டான ரிலையன்ஸ் ஜியோ நிறுவனம் அவங்களோட இந்த Q one ரிசல்ட்ஸை வெளியிட்டிருக்காங்க. Q one அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஏப்ரல் ஒன்னாம் தேதியிலேருந்து தொடங்கி ஜூன் முப்பதாம் தேதி வரைக்கும் இந்த காலகட்டத்துக்குள்ள அவங்களுக்கு எவ்வளவு ப்ராஃபிட் அண்ட் லாசஸ் நடந்திருக்கு அப்படிங்கிற அந்த டீடைல்ஸ் தான் வெளியிட்டிருக்காங்க. அதாவது Net profit இருபத்தி நாலு புள்ளி எட்டு சதவீதம் உயர்ந்திருக்கு அப்படின்னு பதிவு பண்ணியிருக்காங்க. இதை நம்பர்ஸ்ல பார்க்கும்போது ஏழாயிரத்தி நூத்தி பத்து கோடி அவங்களுக்கு நெட் ப்ராஃபிட்டா கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாம இவங்களோட ரெவன்யூ பத்தொன்பது சதவீதம் இந்த குவார்டர்ல அதிகரிச்சிருக்கு. அதாவது முப்பத்தஞ்சாயிரத்தி முப்பத்தி ரெண்டு கோடி அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஜியோ பிளாட்ஃபார்ம்ஸோட தாய் நிறுவனமான ஜியோ இன்ஃபோகாம் நிறுவனம் கிட்டத்தட்ட ஒன்பது புள்ளி ஒன்பது மில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸை இந்த குவார்டர்ல பெற்றிருக்காங்க அப்படிங்கிறதையும் பார்க்க முடியுது. இதன் மூலமா ஜியோ நிறுவனத்தினுடைய ஓவரால் சப்ஸ்கிரைபர்ஸ், அதாவது ஜியோ டெலிகாம் சேவையை பயன்படுத்துற ஓவரால் சப்ஸ்கிரைபர்ஸோட எண்ணிக்கை அப்படின்னு பார்க்கும்போது நானூத்தி தொண்ணூத்தி எட்டு மில்லியனா உயர்ந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இவங்களுக்கு அடுத்தபடியா இருக்கிற ஏர்டெல் நிறுவனம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அவங்க முன்னூத்தி தொண்ணூத்தி ஆறு மில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸ் வச்சிருக்காங்க. ஸோ இதுதான் முதல் இடத்துல இருக்கிற ஜியோக்கும் ரெண்டாவது இடத்துல இருக்கிற ஏர்டெலுக்கும் இருக்கிற கேப்பா இருக்கு. அடுத்தது ஜியோ ஏர் ஃபைபர். இந்த ஜியோ ஏர் ஃபைபரை இந்தியா முழுக்க ஏழு புள்ளி நாலு மில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸ் பயன்படுத்திட்டு இருக்காங்க அப்படின்னும் இந்த ஒரு புதிய சாதனையினால F W A அப்படின்னு சொல்லப்படுற ஃபிக்ஸட் வயர்லெஸ் ஆக்சஸ் சர்வீஸ் அப்படிங்கிறத ப்ரொவைட் பண்றதுல உலகத்திலேயே ஒரு முன்னணி நிறுவனமா ஜியோ நிறுவனம் திகழ்ந்துட்டு இருக்காங்க. ஸோ இவங்களோட இந்த எல்லா சேவையும் வச்சு பார்க்கும்போது இவங்களோட ஆவரேஜ் ரெவென்யூ பெர் யூசர், அதாவது ஒவ்வொரு யூசரும் எவ்வளவு பயன்படுத்தியிருப்பாங்க அப்படிங்கிறத ஒரு ஆவரேஜா எடுத்து பார்த்தோம் அப்படின்னா இருநூத்தி எட்டு ரூபாய் அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. ஸோ ஜியோ நிறுவனத்தினுடைய இந்த Q one ரிசல்ட்ஸை வெளியிட்டதுக்கு அப்புறமா அந்த நிறுவனத்தினுடைய தலைவர் முகேஷ் அம்பானி பேசும்போது என்ன குறிப்பிட்டிருக்காருன்னா, இந்த Q ஒன்ல ஜியோ நிறுவனம் ஒரு நியூ ஹையை அட்டைன் பண்ணியிருக்கோம், இது எங்க எல்லாருக்குமே ரொம்ப மகிழ்ச்சியை தருது அப்படின்னும் இந்தியா முழுக்க கிட்டத்தட்ட இருநூறு மில்லியன் யூசர்ஸ் ஜியோவோட ஃபைவ் ஜி சேவையை பயன்படுத்திட்டு இருக்காங்க அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம ஜியோ பிக்சட் பிராட்பேண்ட் சர்வீஸ் மூலமா இருபது மில்லியன் குடும்பங்களுக்கு இவங்க அந்த ஹோம் பேஸ்டு கனெக்ஷன்ஸை ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதையும் நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி seven point four million Jio fibre ஆக்சஸை இவங்க ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டிருக்காரு. அதே மாதிரி இந்தியா முழுக்க இருநூத்தி பதிமூணு ஜியோ ட்ரூ யூசர்ஸ் இருக்காங்க அப்படின்னும் ஜியோ பயன்படுத்துற ஒவ்வொரு வாடிக்கையாளர்களும் அப்ராக்சிமேட்டா பார்க்கும்போது ஒரு மாசத்துக்கு முப்பத்தி ஏழு ஜிபி பயன்படுத்துறாங்க அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. இதனால இந்தியால இன்டர்நெட்டை யூஸ் பண்றவங்களோட எண்ணிக்கை அப்படிங்கிறது இருபத்தி நாலு சதவீதம் உயர்ந்திருக்கு அப்படிங்கிறதையும் பார்க்க முடியுது. ஸோ ஜியோ நிறுவனம் இந்த இன்டர்நெட் கனெக்ஷன்ஸை இந்தியா முழுக்க எல்லா கிராமங்களுக்கும் எடுத்துட்டு போகணும் அப்படிங்கிற நோக்கத்துக்காக தான் நாங்கள் இதை தொடங்கினோம். இதோட மொபிலிட்டி, கிளவுட், பிராட்பேண்ட் அப்புறம் ஸ்மார்ட் ஹோம்ஸ் மாதிரியான இந்த சேவைகள்னால தான் இவ்வளோ பெரிய நம்பர்ஸை எங்களால் ரீச் பண்ண முடிஞ்சது அப்படின்னு ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸோட தலைவர் முகேஷ் அம்பானி பேசியிருக்காரு. அடுத்தது ரிலையன்ஸ் ஜியோ இன்ஃபோகாமோட தலைவராக இருக்கிற ஆகாஷ் அம்பானி பேசும்போது ஜியோ நிறுவனம் இந்த Q ஒன்ல ஒரு புதிய ஹையை அட்டைன் பண்ணியிருக்கோம், அது மட்டும் இல்லாம டெலிகாம் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை நாங்கள் இன்னுமே ஸ்ட்ரென்தன் பண்ணிட்டு தான் இருக்கோம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு.
இதனால தான் ஃபைவ் ஜி சர்வீஸை எங்களால பரவலா எல்லாருக்கும் கொடுக்க முடிஞ்சது. இருந்தாலும் இன்னும் நாங்க இதை ஸ்ட்ரென்தன் பண்ணணும்னு விரும்புறோம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம ஒரு தனிநபர் டேட்டா பயன்படுத்துறது அதிகமானதுனால ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸோட பயன்பாட்டை அதிகப்படுத்துறதுக்கும் மக்களுக்கு அதை பத்தின எக்ஸ்போஷரை இன்னும் அதிகப்படுத்துறதுக்கும் இது பெரிய அளவுல யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படிங்கிறத தெரிவிச்சிருக்காங்க. ஸோ பல நிறுவனங்களும் அவங்களோட Q one ரிசல்ட்ஸை வெளியிட்டு இருக்கிற இந்த சூழ்நிலையில ரிலையன்ஸ் ஜியோ டெலிகாம் நிறுவனத்தினுடைய Q one results எல்லாராலையுமே பிரமிப்பா பார்க்கப்படுற ஒரு விஷயமா அமைஞ்சிருக்கு. பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட், தங்கம் அப்படின்னு நீங்க முதலீடு செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா உங்களோட கோல்க்கு ஏத்த மாதிரி எப்போ எதுல முதலீடு செய்யறதுன்னு குழப்பமா இருக்கா? இனிமேல் அந்த குழப்பத்தை விடுங்க. நீங்க பொருளாதாரம் சம்பந்தமான எல்லா சந்தேகங்களையும் ET Tamil ஆஃபீஸுக்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் கீழே தெரியற WhatsApp நம்பருக்கு உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை அனுப்புங்க. நாங்க உங்களை தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்றோம். இல்ல என்னால ET Tamil ஆஃபீஸுக்கு நேரடியா வர முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட சந்தேகங்களை ஒரு வாய்ஸ் நோட்டாவோ இல்ல வீடியோவாவோ ரெக்கார்ட் பண்ணி கீழே தெரியிற WhatsApp நம்பருக்கு அனுப்புங்க. எக்ஸ்பர்ட்ஸ் உங்களோட சந்தேகங்களுக்கு பதிலளிப்பாங்க.